பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 143. ஸோ பக்கவாதம் உள்ளவர்கள் two wheeler ஓட்ட முடியுமா? ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அவங்களால two wheeler ஓட்ட முடியுமா அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக முடியும். இதில் ரெண்டு விஷயங்கள் ரொம்ப முக்கியம். ஒருத்தங்களுக்கு stroke வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் விஷயம் இந்த ரெஸ்ட் எக்ஸ்டென்ஷன் நல்லா மேலே வரணும். இந்த எக்ஸ்டென்ஷன் மேலே வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களால ஓட்ட முடியும். ஒன்ஸ் இந்த ரிஸ்ட் எக்ஸ்டென்ஷன் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபிங்கர் க்ளோசிங் ஓப்பனிங் வந்து ஓரளவுக்கு வந்தாலுமே நல்லா ஓட்ட முடியும். பட் இதுக்கு அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டுறப்போ சப்போர்ட்டிவாக ஒரு பர்சனை வச்சு நல்லா ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் மேலே ரோடுக்கு போகணும். ஃபர்ஸ்ட் நீங்கள் ட்ரை பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஒரு டூ வீலரில் உட்காந்து வச்சுட்டு ரெண்டு காலையும் வந்து பேலன்சிங் பண்ண சொல்லணும். பேலன்சிங் வந்து நல்லா இருந்து ரிஸ்ட்டும் ஃபிங்கரோட ஓப்பனிங் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களால two wheeler ஓட்ட முடியும். நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு வேலையை செய்யணும்னு நினச்சி ட்ரை பண்ணுறீங்களோ அப்போ தான் அந்த வேலையை செய்ய முடியும். உங்களால் முடியும்னு நினச்சி ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக போக முடியும். முடியாதுன்னு நினச்சிங்கன்னா அந்த இடத்துக்கு போகவே முடியாது. அப்போ தான் உங்களுக்கு உண்டான வழிமுறைகள் கிடைக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ரிஸ்ட் மேலே தூக்குங்க சார். இந்த எக்ஸ்டென்ஷன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வரணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஓப்பனிங் க்ளோசிங் ஓப்பனிங் வந்து வரணும். இந்த ஓப்பனிங் ஒரு பாதி அளவுக்கு இருந்துச்சுன்னா கூட கண்டிப்பாக பண்ண முடியும். எஸ்பெஷலி இது லெஃப்ட் சைடில் இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணிக்க முடியும். இதே ரைட் சைடில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து நல்ல physiotherapy exercise ப்ராப்பராக பண்ணாதான் two wheeler ஓட்ட முடியும். Thank you.